ஷூட்டிங் ஸ்பாட்ல வடிவேலு கேட்டாருன்னு பண்ணேன். என்னோட வாழ்க்கையே போச்சு. மின்னல் தீபா கண்ணீர். நடிகர் சரத்குமார் நடிப்புல வெளியான மாயி படத்துல நடிகர் வடிவேலு காமெடியனா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல இடம்பெற்ற ஒரு காமெடி காட்சி ரசிகர்கள் மத்தியில இன்னைக்கு வரைக்கும் பிரபலமான ஒண்ணு. அதுதான் வாமா மின்னல் அப்படிங்கிற காமெடி காட்சி. இந்த காட்சியில மணப்பொண்ணா நடிச்சிருந்தவங்க பேரு தீபா. இந்த படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு நடிகர் வடிவேலு மூலமா தான் அவங்களுக்கு கிடைச்சது. நடிகர் வடிவேலு இந்த காட்சியோட படப்பிடிப்பப்போ திடீர்னு குறுக்கிட்ட நடிகர் வடிவேலு, உங்களோட கண்ணை கோணலா வச்சுக்கிட்டு நடிங்க அப்படின்னு சொன்னாரு. அதுதான் சரியா இருக்கும், இந்த காட்சிக்கு நகைச்சுவையாவும் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. சரி அப்படின்னு செஞ்சேன். ஆனா அதுவே எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடுச்சு. என்னோட சினிமா வாழ்க்கைக்கு கேள்விக்குறியா அந்த காட்சியே அமைஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா அந்த காட்சியை பார்த்த பல்வேறு இயக்குனர்கள் எனக்கு நிஜமாவே கண்ணு அப்படிதான் இருக்கும் போல தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதனாலதான் அவங்களோட படங்கள்ல நடிக்க வைக்க என்னை பத்தி யோசிச்சு பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. நானே நிறைய இயக்குனர்கள் கிட்ட இதை பத்தி கேட்டிருக்கேன். உங்களோட கண்ணு கோணலா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் உங்களோட பேரையே நாங்க யோசிக்கிறது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இதை எத்தனை பேருக்கு நான் சொல்லி புரிய வைக்க முடியும்? அதுக்கப்புறம் சில படங்கள்ல நடிச்சேன். அரசு, சாக்லேட், ஆளுக்கு ஒரு ஆசை மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்கேன். ஆனா எனக்கு சொல்லிக்கும்படியான பட வாய்ப்புகள் அமையல. காரணம், நான் நடிச்ச ஒரு காட்சி ஹிட் ஆயிடுச்சு. அந்த காட்சியில நான் கோணலா கண்ணை வச்சிருந்ததால நிஜமாவே எனக்கு அப்படிதான் இருக்குது போல அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டாங்க. அதே நேரம் என்னோட அறிமுகமான நடிகைகள் நிறைய பேரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஆனா நான் இன்னும் தொடங்கின இடத்துலயே நகராம இருக்கேன் அப்படின்லாம் சொல்லி வேதனைப்பட்டிருக்கேன். சில விஷயங்களுக்கு நான் ஒத்து போகல அப்படிங்கறதாலதான் அந்த இடத்துக்கு போக முடியல அப்படின்னு இருந்தாலும் என் கூட அறிமுகமான பல நடிகைகள் இன்னைக்கு வேற லெவல்ல இருக்காங்க. நான் இப்போ இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நடிகை மின்னல் தீபா. தமிழ் சினிமாவில சிவகார்த்திகேயன் நடிச்ச வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தின் மூலமா அறிமுகமானவங்க நடிகை ஷாலு ஷம்மு. இந்த படத்துல இவங்க காமெடி நடிகரா சூரிக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு தொடர்ந்து காமெடி கதாபாத்திரங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல பாவாடை தாவணியோட ரொம்பவுமே நாகரீகமா நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா போக போக சமூக வலைதளங்கள்ல கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிடுறத முக்கிய வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க ஷாலு ஷம்மு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துக்கு பின்னாடி தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும், ரெக்க மாதிரியான படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. அவங்க நடிச்ச இரண்டாம் குத்து அப்படிங்கிற படம் அதிகமான சர்ச்சைகளை ஏற்படுத்துச்சு. அதிகமான இரட்டை அர்த்த வசனங்கள் அந்த படத்துல இருந்துச்சு. தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருந்துட்டு வராங்க ஷாலு ஷம்மு. ஏன் அப்படின்னா நடிகைகள் எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து புகைப்படங்களை வெளியிட்டதன் மூலமா தான் ரசிகர்கள் மத்தியில வரவேற்பு பெற்றுக்கிட்டு இருக்காங்க. நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்காத காரணத்தினால கவர்ச்சி புகைப்படங்களா எடுத்து அதை சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டுட்டு வராங்க ஷாலு.
சமீபத்துல கவர்ச்சியா டான்ஸ் மாஸ்டரோட இவங்க ஆடி இருந்த வீடியோ கூட அதிக பிரபலமாச்சு. இவ்வளவுக்கும் நடுவுல ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்னையும் ஷாலு ஷம்மு நடத்திட்டு வராங்க. இதுல தோல் தொடர்பான வியாதிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரதாவும் சொல்லப்படுது. இந்த நிலையில இன்ஸ்டாகிராம்ல அடிக்கடி பலரும் தவறான முறையில அவங்க கிட்ட கேள்வி கேட்கறத வழக்கமா இருந்துட்டு வந்தது. அப்படியான கேள்விகளை வழக்கமா அவங்க தவிர்த்துறது வழக்கம். ஆனா சமீபத்துல நெட்டிசன் ஒருத்தர் கேட்ட கேள்வி அவங்களுக்கு ரொம்பவே நெருடலா இருந்ததால அந்த கேள்விக்கு பதில் கொடுத்திருக்காங்க. அந்த நெட்டிசன் உங்களோட மார்பு சைஸ் என்ன அப்படின்னு ஒரு நெருடலான கேள்வியை கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கு அசராம பதில் கொடுத்த ஷாலு ஷம்மு உன்னோடதை விட பெருசுதான் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா அவங்களோட பதிலுக்கு ரசிகர்கள் மத்தியில வரவேற்பு அதிகரிச்சுட்டு வருது.